ஐயப்பன் சிலையை திருடாமல் விட்டதற்கு நன்றி. என்னங்க நடக்குது சபரிமலையில? சபரிமலை ஐயப்பன் கோயில்ல துவார பாலகர் சிலைகள்ல இருக்கிற தங்கக் கவசங்களை பராமரிப்புன்னு சொல்லி கடந்த மாசம் சென்னைக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா கோர்ட்டு தலையிட்டு மறுபடியும் அதை திருப்பி கொண்டு வரச் சொல்லி இருக்கு. ஏன்னா விலைமதிப்பற்ற இந்த பொருட்களை கோயில் வளாகத்துல தான் வச்சு பராமரிக்கணும்னு கோர்ட் ஏற்கனவே உத்தரவிட்டுச்சு. இங்கதான் ட்விஸ்டே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுல விஜய் மல்லையா கொடுத்த முப்பது கிலோ தங்கம் இப்போ எங்கேன்னு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இருபத்தைந்து வருஷமா மோசடி நடந்திருக்குன்னு ஆதாரம் சிக்கியிருக்கிறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. காங்கிரஸ் எதிர்க்கட்சித் தலைவர் வி டி சதீசன் அந்த முப்பது கிலோ தங்கத்துல எவ்வளவு மீதம் இருக்குன்னு அரசாங்கம் தெளிவுபடுத்தணும்னு கேட்டிருக்காரு. உன்னிகிருஷ்ணன் போத்தின்னு சொல்ற உபயதாரர் யாரு? திருடப்பட்ட தங்கத்துல ஆட்சியில் இருந்தவங்களுக்கும் பங்கு கொடுத்திருக்காங்க, அதனாலதான் மறைச்சாங்கன்னு பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காரு. ஐயப்பன் சிலைய திருடாமல் விட்டதுக்கு அரசுக்கு நன்றி சொல்ற அளவுக்கு நிலைமை மோசமா போயிடுச்சுன்னு அவர் கிண்டல் செஞ்சிருக்காரு. உடனடியாக அமைச்சர், தேவசம் போர்டு தலைவர் ராஜினாமா செய்யணும், சிபிஐ விசாரணை வேணும்னு போராட்ட எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். கோடிக்கணக்கான பக்தர்களோட மனதை புண்படுத்திய இந்த மோசடிக்கு முதல்வர் பினராயி விஜயன் பதில் சொல்லியே ஆகணும். பக்தர்களின் நம்பிக்கையில நடந்த இந்த தவறுக்கு நியாயம் கிடைக்குமா?